தேனி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனை ஆதரித்து தமிழக பாஜக தலைவர், கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தேனி பங்களாமேடு பகுதியில் இன்று பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மோடி தலைமையிலான மத்திய அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும், பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக வேட்பாளர் தினகரனை வெற்றி பெற செய்தால் தேனி தொகுதியில் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் விளக்கி பேசி குக்கர் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த பிரச்சாரத்தின் போது அமமுக நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முத்திரையிட்டு அவருக்கு மகத்தான வெற்றியினை.
தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், இவர்களை மையமாக வைத்து ஒரு அரசு தேசிய ஜனநாயக கூட்டணியில எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோடி ஐயாவுக்கு கிடைச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் நம்ம கிட்ட கேட்கிறாங்க, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்க வேண்டும். இந்த நாட்டை வளமாக்குவதற்கு, வலுப்படுத்துவதற்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு தேவை. அதிலே அண்ணன் டிடிவி அவர்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரி, இன்னைக்கு நம்முடைய தேனியை சுத்தி பாருங்க. தேனியினுடைய குரலாக யார் இருக்க முடியும் என்று பாருங்கள். நம் முன்னால் இரண்டு மாற்றுக் கட்சிகளுடைய வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறார். நீங்களே யோசிச்சு பாருங்க, தமிழகத்துல இருபத்தி ஒரு இடத்துல திமுக நிக்குது, வெறும் இருபத்தி ஒரு இடத்துல. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாங்க இந்தியாவை காப்பாத்தலாம், என் கூட வாங்க அப்படிங்கிறார். தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் ஸ்டாலினிடம் இருந்து என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரி, இந்த கோபாலபுரத்து குடும்பத்திலிருந்து காப்பாற்றணும், மருமகிட்டிருந்து காப்பாற்றணும். இவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களிடமிருந்துதான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகள், தேனியில் அண்ணன் டிடிவி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்திலும் கூட நம்முடைய மூத்த தலைவர்களே இன்னைக்கு களத்தில் இருக்கிறார். இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் டிடிவி அவர்கள் கட்சியிலிருந்து தன்னுடைய எந்த தொண்டனை நிறுத்தியிருந்தாலும் கூட தேனியிலே வெற்றி பெறப் போகின்றார்.
டிடிவி அண்ணனை களத்துக்கு வர வேண்டிய காரணம் என்னன்னாங்க, மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர வேண்டும், அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியலை மக்களுக்கு காட்ட வேண்டும். இரண்டு கட்சிகளும் கூட, ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம். ஐயா நான் ரெண்டு பக்கம் சொல்றேன், ரெண்டு ஒரே கட்சி தாங்க ஐயா, பேருக்கு தான் தனித்தனியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டர்கள் வேறு வேறாக இருக்கலாம், தொண்டர்கள் இரண்டு தொண்டர்களும் பிடிப்பாக இருக்கலாம், ஆனா தலைவர்கள் ஒன்றுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு தெரியும். தேனியில அண்ணன் டிடிவி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனா தொண்டர்கள் ஒன்று சேரலீங்க, மக்கள் அவங்க கூட போகல. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேனி பாராளுமன்ற தொகுதியிலே பார்ப்போம். அண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைய போகின்றார்கள், வாக்களிக்க போறாங்க. அவர்களுக்கு தெரியும் அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யார் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். பூச்சாண்டிகளையும் போலி தலைவர்களையும் எந்த தொண்டராக இருந்தாலும் கூட கண்டுபிடித்து விடுவார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர்கள் தேர்தல் களத்தில் நின்று ஒருவருக்கொருவர் திட்டிக் கொள்வதை போல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகள், இந்த நேரத்தில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நம்முடைய முழுமையான ஆதரவை நாம் கொடுக்க வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஐந்து நாட்கள் பாக்கி இருக்கிறது. இவ்வளவு பெரிய தொகுதியில எல்லா இடத்திற்கும் அண்ணனால போக முடியாது, மக்களை சந்திக்க முடியாது. அந்த வேலையை நாம் செய்தாக வேண்டும். இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர் நின்று கொண்டிருக்கிறார்.
நாடு தலைவர் என் அன்பு நண்பர் கே அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு இவ்வளவு சிரத்தை எடுத்து அங்கே அவ்வளவு தேர்தல் பணியில் இருந்தும் நமது தேனிக்கு வந்து நமக்காக பிரச்சாரம் செய்திருப்பது உண்மையிலேயே நமக்கு எழுச்சியை அளிக்கிறது. இந்த கூட்டணி இனி வருங்காலத்தில் என்றென்றைக்கும் தொடரும் என்று அன்றைக்கு சொன்னேன். அதை மீண்டும் தேர்தல் நேரத்திலே நான் உறுதிப்படுத்துகிறேன். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சிகளாகிய அண்ணன் ஓ பி எஸ் அவர்களின் அணியைச் சேர்ந்தவர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்திய ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மற்றும் அனைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.